அதாவது குலத்தொழில் இருக்குல்ல, அதான் வந்து நல்லது. இந்த மாதிரி பல தொழில்கள் செய்கிறோம்ல, குலத்தொழில்னா என்ன தெரியுமா? விவசாயம். அது ஒன்று தான் மனித குலம் செய்ய வேண்டிய ஒரே தொழில். அதைத்தான் என்ன பண்ணணும், மனிதர்கள் செய்யணும், எல்லா காலத்துலேயும் செய்யணும். வேறு எந்த தொழிலுமே செய்யக்கூடாது. அதாவது இன்னொன்று சொல்லப்போனால், உனக்கு தேவையான எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும். தற்சார்பு வாழ்க்கை முறை. நமக்கு தேவைங்கிறது வந்து வெறும் உணவுப் பொருள் மட்டுமல்ல, உடை, இருப்பிடம், அப்புறம் வந்து பால் தேவைப்படும், ஆடு மாடுகள், இப்படி இப்படி பலவித தேவைகள் இருக்குது. மண்பானை தேவைப்படும். எல்லாத்தையும் நாம தான் செய்யணும். எல்லா தொழிலையும் நாம தான் செய்யணும். நீ மண்பானை செய்ய, அவர் வந்து பால் கறப்பார், பால் வியாபாரம் பண்ணுவார், நான் விவசாயம் பார்க்குறேன், நம்ம ரெண்டு பேரும் விற்றுக்கலாம், அப்படி கிடையாது. எனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நானே பார்த்துக்கணும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ இதுதான் வந்து ஒரு தொழில்னு வச்சுக்கோங்க. உங்கள் தேவையை பூர்த்தி செய்கிறது, அதுக்கு பேர் தான் தொழில்னா. அப்போ இதுதான் மனிதர்களின் தொழிலாக இருக்கணும். தனது தேவை அனைத்தையும் தானே பெற்றுக்கொள்வது. அதற்கு நீ பிறரிடம் உதவி பெற்றுக்கொள்ளலாம். உன் குடிசை கட்டுறதுக்கு உங்கள் அப்பா அம்மாவோட உன் பிள்ளையோட உதவியை வேணால் வாங்கிக்கலாம். உன் மனைவிக்கு நீ உதவியாக இருக்கலாம். உதவி தான் பண்ணணுமே தவிர, அது உதவிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா நாள் முழுதும் செய்யக்கூடியதில்லை, கொஞ்ச நேரம் தான் செய்யணும். உதவிங்கிறது கொஞ்ச நேரம். அப்போ இதுதான் வந்து ஒரு குலத்தொழில்ன்றது. இதைத்தான் நம்ம என்ன பண்ணணும், தாத்தா செய்யணும், அப்பா செய்யணும். இந்த ஒன்றை மட்டுமே நமது மனித இனம் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் செய்யணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தாத்தா வந்து தனக்கு தெரிஞ்சதை தனது மகனுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அப்புறம் அவர் வந்து தனது பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாரு. பிள்ளைகள் தனது வளர்ந்த பிறகு தனது பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே செய்யக்கூடியது ஒன்று தான். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு தொடர்பு கிடைக்குது, ஒரு உறவுமுறை ஏற்படுகிறது. தனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற உறவுமுறை ஏற்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாரு, பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான். அப்பா தனக்கு தெரிஞ்சதை தனது பிள்ளைகிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் எனக்கு எதுக்குப்பா, நான் என்ன ஆட்டோ ஓட்ட போகிறேன் அப்படின்றான். அதுபோல் அவன் இன்ஜினியர் படிக்கிறான், அவன் வளர்ந்து அவன் பிள்ளை வந்து டாக்டர் படிக்கிறான். அப்போ இன்ஜினியராக இருக்கிற அந்த அப்பா வந்து தனது பிள்ளைக்கு தனக்கு தெரிந்த இன்ஜினியரிங்கை சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்பா வேண்டாம்ப்பா, நான் வந்து மெடிசன் படிக்கிறேன், நான் படிக்கிறதோ மருத்துவம், நீங்கள் பார்க்குறதோ இன்ஜினியரிங், உங்களுது எனக்கு தேவையில்லப்பா அப்படின்றான். இந்த மாதிரி பல தொழில்கள் பார்க்குறதுனால உறவு முறைகளில் வந்து அறிவுகளை கடத்த முடியல. அறிவை கொடுக்கும்போது தான் உறவுமுறையே ஏற்படும். ஒரு தேவை, அறிவுங்கிறது ஒரு தேவை. எனது அப்பாவிடமிருந்து எனக்கு தேவை என்ன, அந்த அறிவு, அந்த தேவை இருக்குல்ல, அது இன்றைக்கி இல்லாமல் போகுது. அப்பா ஒரு தொழில் செய்கிறாரு, பிள்ளை ஒரு தொழில் செய்கிறாங்க. அதனால் இருவருக்கும் இடையில உறவுமுறையே இல்லை. அப்பா என்ன கேட்குற, சாப்பிட்டியாடா, ஸ்கூலுக்கு போகலையாடா, போடா, ஒழுங்காடுறா, பார்த்து போடா. இதை தவிர இதை தாண்டி ஒரு அப்பா தனது பிள்ளையிடம் பேசுவதற்கு எதுவுமே இல்லாமல் போயிட்டது. அம்மா என்ன பண்ணுறாங்க, சமைச்சு போடுறது, சாப்பிட்டியாடான்னு கேட்குறதும் தின்னத்தட்டை கழுவுறதும் தான் அந்த அம்மாவோட வேலை. மற்றபடி தனக்கு தெரிஞ்சதை அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க, சொல்லிக் கொடுக்க வாய்ப்பெல்லாம் போச்சு. ஏன்னா அம்மா செய்கிறது வேறு வேறு வேலை, பிள்ளைகள் செய்கிறது வேறு வேலை, ஒரு கணவன் செய்கிறது வேறு வேலை, மனைவி செய்கிறது வேறு வேலையாக இருக்குது. இதனாலேயே மனிதர்களுக்கு இடையில தொடர்பே இல்லாமல் போகுது. அதனால் மனிதர்களுக்கு இடையில ஒரு உறவுமுறை தொடர்பு ஏற்பட வேண்டும் என்றால் அனைவரும் ஒரே வாழ்க்கை வாழ வேண்டும், ஒரே தொழிலை செய்ய வேண்டும். அப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க, தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க, யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். எல்லாரும் ஒரே தொழில் தான் செய்கிறாங்க, ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க, ஒரே வாழ்க்கை தான் வாழ்கிறாங்கன்னா எல்லாருமே தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அப்போ உறவுமுறை ஏற்படும், மரியாதை ஏற்படும், எல்லாரும் எல்லாருக்கும் தேவை, ஒரு விசுவாசம் ஏற்படும். அவரால் தான் எனக்கு இந்த விஷயம் கிடச்சிது அப்படிங்கிற விசுவாசம் ஏற்படும். இப்படி ஒரே தொழிலை செய்வதன் மூலம், மனித இனம் அத்தனையும் ஒரே தொழிலை செய்வதன் மூலம் மட்டும்தான் இந்த மனித வாழ்க்கையில் அன்பு பரவும், அன்பு பரவும், விசுவாசம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி பொங்கும், மரியாதைங்கிறது கிடைக்கும். அப்போ தான் வன்முறை இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில். ஒரு குடும்பத்தில் 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 6 பேரும் 6 விதமான தொழில் பார்க்குறாங்க. அதனால் ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. அப்பா லாரி ஓட்டுறாரு, பையன் வந்து வாத்தியாராக இருக்கார். அப்பா தனக்கு தெரிஞ்சதை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க முடியல, பிள்ளைகள் வந்து தனக்கு தெரிஞ்சதை அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. அம்மா வந்து சமையல் வேலை பார்க்குறாங்க, அப்போ அம்மா தனக்கு தெரிஞ்சதை தான் பிள்ளைகிட்ட சொல்லிக் கொடுக்க முடியல. அப்போ தெரிஞ்ச ஒரு மரியாதைங்கிறது இல்லாமல் போகுது. அம்மா அப்பான்னா யார் அப்படிங்கிற மாதிரி அது வெறும் உறவு தானா, இவங்க தான் என்ன பெற்றாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள நம்ம வந்து மதிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். இப்போ என்ன உறவுனா என்ன, போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்துட்றாங்க. போய் இரு, நீ யாருன்னே தெரில, உன்னால் எனக்கு என்ன, உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி ஒரு சுமையாக தான் நீ தெரிகிற, போய் முதியோர் இல்லத்தில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. எல்லாரும் ஒரே தொழில் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்கப்பா, ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்க அப்படின்னா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க, சகஜமாக பேசிப்பாங்க. பேசி அப்போ எதுக்காக வந்து ஒரு டாக்டர் மாப்பிள்ளை டாக்டர் பொண்ணு தான் வேணுன்றாரு? அப்போ தான் அந்த உரையாடல் நல்லாயிருக்கும், உறவுமுறை நல்லாயிருக்கும், தெரிஞ்சதை பகிர்ந்துக்கலாம், உதவியாக இருக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு உதவியாக மாறும், வாழ்க்கை துணை என்பது உதவியாக மாறும். அவங்க வேறு தொழில் பார்க்குறாங்க, இவங்க வேறு தொழில் பார்க்குறாங்கன்னா வேறு எதுக்காக அப்போ இவங்க ரெண்டுத்துக்கு இடையில பேசுவதற்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். அதுபோல் மனித இனம் இன்றைக்கி பேசாமல் இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? பல தொழில்களை பார்க்குறது தான் காரணம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலை பார்க்குறது தான் காரணம், ஒவ்வொரு விதமான தொழில்கள். இது வந்து நல்ல இதில் வேறு ஒரு குடும்பத்தில் 6 பேர் இருக்காங்கன்னா அண்ணன் வந்து 30,000 சம்பாதிக்கிறார், தம்பி வந்து 50,000 சம்பாதிக்கிறாரு. யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஒரு அப்படின்னு ஆகிடுது. அப்போ தம்பி 50,000 சம்பாதிக்கும் போது அண்ணன் 30 தான் சம்பாதிக்கிறான் அப்படிங்கும்போது இந்த அண்ணனை விட அந்த தம்பி பெரிய ஆளாகிடுறாரு. பெரிய ஆளாகும்போது இந்த அண்ணங்கிற வார்த்தை உணர்வுபூர்வமாக வராமல் போயிடும். அண்ணனும் அந்த உணர்வுபூர்வம், அண்ணன் அப்படின்னா அது ஒரு பெரியவங்க நம்மளோட அப்படிங்கிற அந்த உணர்வுபூர்வமான வார்த்தைகள் வராது.
அதனால் ஒரே தொழில் செய்யணும், எல்லோரும் விவசாயம் பார்க்கணும். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் விவசாய நிலம் ஒரே மாதிரி இருக்கணும். ஒருத்தருக்கு அதிகமாக, ஒருத்தர் 10 ஏக்கர், தம்பிக்கு 10 ஏக்கர், அண்ணனுக்கு 5 ஏக்கர் அப்படின்னா அப்போவும் தம்பி தான் பெரிய ஆளாகிடும். வயசு தான் பெரிய ஆளுங்கிற சின்ன ஆளுங்கிறத குறைக்குமே தவிர நாம் செய்கிற தொழில் வந்து தீர்மானிக்கக்கூடாது. வயசு இயற்கையிலே வந்து யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை வயது தீர்மானிக்கும். ஆனால் அது வந்து இன்றைக்கி நாம் செய்கிற தொழில் தீர்மானிக்குது. நீ என்ன தொழில் செய்கிற, எவ்வளோ சம்பாதிக்கிற, சம்பாத்தியம் தான் நாம் உயர்ந்தவராக பெரியவராங்கிற. அப்பாவை விட பையன் 1 லட்சம் சம்பாதிக்கிறான், அப்பா 10,000 தான் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அப்போ அப்பா தான் அங்கே பெரியவராக, அப்பா வந்து சின்னவராகிடுறாரு, பையன் பெரியவராகிடுறான். அப்பா கிட்ட பேசுகிறதுக்கே அவனுக்கு வந்து வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது. அந்த மாதிரி இந்த பல தொழில் செய்கிறது, அப்புறம் சம்பளத்தில் ஏற்றத்தாழ்வு, இதெல்லாம் வந்து உறவுமுறைகளை இன்றைக்கி நம்ம தனித்தனியாக நாடோடியாக அனாதையாக திரியறதுக்கு காரணமாக இருக்குது. எல்லோரும் ஒரே தொழில் பண்ணணும், அதுலேயும் விவசாயம் பண்ணணும், அதுவும் ஒரே அளவு விவசாய நிலம், அதுவும் தனித்தனியாக பண்ணணும். ஒரு குடும்பமாக கூட்டமாக ஒரு விவசாயம் பண்ணக்கூடாது. பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த நல்ல விளைச்சல் வருமா, நல்ல அறுவடை, இதுக்கெல்லாம் காரணம் யார்? அந்த நடுவில் உள்ளவன் தான் கஷ்டப்பட்டான், மற்றவங்களாம் அந்த அளவுக்கு கஷ்டப்படலை அப்படின்னு பேரை மட்டும் அவர் வாங்கிட்டு போயிடுவார். அப்போ குடும்பத்தில் ஏன் நாங்கள்லாம் உழைக்கலையா அப்படின்னு சண்டை வரும். அதனால் உறவை அது பாதிக்கும். உறவு தான் ரொம்ப முக்கியம். உறவை பாதுகாக்கணும். ஒரு தொழில் வந்து அதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அதனால் தனித்தனியாக வேலை பாரு. ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. 2 ஏக்கர் நிலம் உனக்கு தேவையானதை நீ உற்பத்தி பண்ணு, உற்பத்தி பண்ணி பகிர்ந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. ஒரே தொழில், அதுவும் விவசாயம், தற்சார்பு வாழ்க்கை முறை, அதுவும் அளவான விவசாய நிலம், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் மட்டும்தான் உறவு முறைகள் நெருங்கி வருவார்கள். உறவுகளில் ஒரு சமத்துவம் ஏற்படும். எல்லாம் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிறதுல எல்லோரும் பிரிஞ்சு போயிடுவாங்க.